தமிழ்நாட்டில் ஒரு கலகலப்பான சிறிய வீட்டில் எலாரா என்ற அழகான சிறுமி தன் அம்மாச்சியை, பாட்டியை மிகவும் நேசித்தாள். எலாரா அன்பை பொழிந்தாலும் அம்மாச்சி இறுக்கமான முகத்துடன் இருந்தார். எலாரா ஒருபோதும் அவரிடமிருந்து ஒரு மென்மையான அணைப்பையோ அல்லது மகிழ்ச்சியான சிரிப்பையோ பெற்றதில்லை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எலாராவின் அப்பா அஸ்வின் தனது தாயின் கைகளில் புதிய பணக்கட்டை கொடுத்து, "அம்மா, இது எலாராவின் செலவு. ஒரு அழகான பட்டுப் பாவாடை அல்லது நல்ல பரிசை வாங்கி அவளுக்கு தாருங்கள். அவள் மிகவும் பாசமானவள்" என்று கனிவுடன் சொல்வார். அம்மாச்சி உறுதியான குரலில், "சரி மகனே, அவள் தேவைகளை நான் அறிவேன்" என்று கூறி பணத்தை வாங்கிக் கொள்வார். எலாரா அந்த பரிசுகளை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருப்பாள். ஆனால் அந்த பணம் ஒருபோதும் எலாராவுக்காக செலவழிக்கப்படவில்லை. மாறாக அடுத்த நாள் அம்மாச்சி அந்த பணத்துடன் வீதியைக் கடந்து பக்கத்து வீட்டு லில்லியிடம் செல்வதை எலாரா கண்ணீருடன் பார்ப்பாள். லில்லியை பார்த்ததும் அம்மாச்சியின் முகம் முற்றிலும் மலர்ந்து அந்த பணத்தில் வாங்கிய விலை உயர்ந்த பட்டுப்பாவாடையை அன்புடன் பரிசளிப்பார். அந்த அன்பான அரவணைப்பையும் சிரிப்பையும் எலாராவால் ஒருபோதும் பெற முடியவில்லை. அம்மாச்சிக்கு அன்பு காட்டத் தெரியும், ஆனால் அவர் அதை தனக்கு மட்டும் கொடுக்க தேர்ந்தெடுக்கவில்லை என்பதை எலாரா உணர்ந்தபோது அவள் தனது சொந்த வீட்டிலேயே ஒரு நிழலாக மாறி உரிமை கொண்டாடப்படாத பாசத்திற்காக மனமுடைந்து அழுதாள்.
அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு இருக்குமிடத்தில் ஏமாற்றத்தின் வலியே பெரிதாக இருக்கும்.